பனி ஓவரா கொட்டுதுடி சாமி, உள்ள போப்பா. அப்புறம் இங்க இருந்து அங்க போனீங்கன்னா உடம்பு சரியில்லாம போயிரும். அப்புறம் அம்மா கூட்டிட்டே வரமாட்டா. உள்ள போங்க. தூங்கலன்னா பரவாயில்ல, அங்கதான் டிவி ஓடுதுல, டிவி போய் பாருங்கப்பா. போ சாமி, உடம்பு சரியில்லாம போயிருண்டியே. சப்பா முடியலடா, என்னமோ பண்ணு. ஆனா அங்க ஊருக்கு போய் உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னா எனக்கெல்லாம் தெரியாது சொல்லிவிட்டேன்.
என்னம்மா நேரமா எந்திரிச்சிட்டீங்களா? தூங்க வேண்டிதானே, எதுக்கு இவ்வளோ வெள்ளனே எந்திரிச்சுக்கிட்டு?
என்னன்னே தெரியல தாத்தா, இங்க வந்தா மட்டும் தூக்கமே வர மாட்டேங்குது.
ஏம்மா?
இல்ல, இங்க வந்தா ஜாலியா இருக்குல்ல, அதனால தூக்கமே வர மாட்டேங்குது. ஆனா ஊர்ல போனா அம்மா திட்டிக்கிட்டே இருப்பாங்களா, அதுவும் இல்லாம ஸ்கூல் வேற இருக்குமா, தூங்கி எந்திரிக்கவே முடியாது.
ஐயோ ஐயோ, என்ன பிள்ளைங்க இந்த காலத்து பிள்ளைங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
ஆச்சி எங்க?
வெளியே கோலம் போட்டுட்டு இருக்காங்கம்மா. வெளியே பனி கொட்டுதுமா, உள்ளவா உள்ளவா.
நாங்கெல்லாம் சுனாமிலே சும்மிங்க போடுவோம், பனியில குத்தாட்டம் போட மாட்டோமா?
ஐயோ அப்பா, ஐயோ எம்மா, சொற்றையாவது போட்டுட்டு போலாம்ல.
ஆச்சி
நீ எழுந்துட்டியாமா? தூங்க வேண்டியதானே, எதுக்கு அப்படி வெள்ளனையா எந்திரிக்கிறீங்க?
தூக்கமே வர மாட்டேங்குது ஆச்சி.
ஐயோ ஐயோ.
ஏச்சி, நானும் சின்ன பிள்ளையில இருந்து பாக்குறேன், எப்ப பார்த்தாலும் இதே கோலத்தை போடுறீங்களே, உங்களுக்கு இந்த பூ போட்ட கோலம்லாம் தெரியாதா?
அதுவாமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த மாதிரி சிக்கு கோலம் தான் எனக்கு தெரியும்.
இது சும்மா கச்ச கச்ச கச்சன்னு இருக்கு, இது எங்க தொடங்குது எங்க முடியுதுன்னே தெரியல. எப்படிதான் இதெல்லாம் நீங்க போடுறீங்கன்னே தெரியல போங்க.
அதெல்லாம் அப்பையிலேருந்து நாங்கள் போடுறது. சிலோனில் இருக்கும்போதெல்லாம் இப்படியே தான் போடுவோம். அதனால எனக்கு அப்படியே பழகிருச்சு.
எங்க அம்மா சூப்பர் சூப்பரா கோலம் போடும் தெரியுமா?
ஆமாம் ஆமாம், எல்லாம் நான் தான் சொல்லி கொடுத்தேன்.
நீங்க கோலம் போட சொல்லி கொடுத்தீங்கன்னா அப்புறம் ஏன் உங்களுக்கு கோலம் போட தெரியல?
சரி, இதுங்க கிட்ட வாயை கொடுத்து தப்பிக்க முடியாது போல இருக்கே.
ஆச்சி, இன்னைக்கு நம்ம பார்க்குக்கு போலாமா?
உங்க அம்மா இன்னைக்கு ஊருக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, பார்க்குக்கு போகணுமா?
ஆச்சி ஆச்சி, எங்களுக்கு ஊருக்கு போவே பிடிக்கல ஆச்சி, இங்கேயே இருக்கோம் ஆச்சி.
நீங்க இருந்தா எனக்கு சந்தோஷம் தான்.
ஆச்சி, அப்ப நான் ஊருக்கு போகும்போது கிளம்பும்போது நான் அழுது காத்து வர மாதிரி நடிச்சிடுறேன், நீங்க எங்களை இங்கேயே இருக்க வச்சுக்கிறீங்களா?
ஏ, உங்க அம்மா எந்திரிச்சிட்டாடா, காலையில கீது விழுந்துச்சு அடி வெளுத்து புடுவா. உங்க கூட சேர்ந்த பவத்துக்கு நானும் அடி வாங்கணுமா?
நீங்க பெரியவங்க, அம்மாலாம் உங்களை அடிக்க மாட்டாங்க, எங்க ரெண்டு பேத்தையும் தான் தூக்கி போட்டு பந்தாடுவாங்க.
நீங்க ரெண்டு பேரும் சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் ஆயிடுச்சுன்னா எல்லாத்துக்கும் ஊற்றி கொண்டு எடுத்துட்டு போவோம். பாவம் அம்மா ஒத்தாளா கடந்துக்கிட்டு எல்லா வேலையும் பார்க்குது. அங்கே வாங்கினாலும் கேட்கவும் மாட்டாங்க. இந்த கொற்ற பணியில் இந்த குளூர்லையும் மேட்லையும் காட்டுலையும் ஏறிக்கிட்டு இறங்கிக்கிட்டு இவங்களுக்கு இந்த ஊரை விட்டு வர்றதுக்கு மனசே வராது. கிளாஸ் எல்லாம் எங்கே வச்சிருக்குது? ரெண்டு கிளாஸ் தான் இருக்கு, மற்ற கிளாஸ் எல்லாம் எங்க? ஏம்மா கிளாஸ் எல்லாம் எங்கம்மா?
எம்மாடி, அந்த மேல இந்த மளிகை சாமான்லாம் போட்டு வச்சிருப்போம்ல, அது பக்கத்துல பாருமா.
ஆ சரிங்கப்பா. அட அங்க இருக்கா, மண்டை மேல இருக்க கொண்டைய மறந்த கதையா இங்கே தான் இருக்கு, இன்ன வரைக்கும் தெரியல பாரு.
வாங்கப்பா, எந்திரிச்சிட்டிங்களா?
ஆ ஆமாங்க மாமா, எந்திரிச்சாச்சு. நேரமா எந்திரிட்டீங்களா?
ஆ ஆமாங்கப்பா.
பனி ஓவரா இருக்கும் போல இருக்கு, ரொம்ப குளிருதே வீட்டுக்குள்ளேயே.
ஆமாங்கப்பா, முதல்ல முதல்ல இல்லை, இப்போ பனி ஓவராக தான் இருக்கு. ஒரு நாள் வெயில் அடிக்கும், ஒரு நாள் பனி அடிக்கும், அதே மாதிரி தான் கலந்து கலந்து போய்கிட்டு இருக்குது. உள்ள கொஞ்ச நேரம் தூங்க வேண்டியதானே, வெள்ளனையே எந்திரிச்சுக்கிட்டு.
இல்லைங்க மாமா, அங்கே தோட்டத்துக்குலாம் தண்ணி பச்சதுக்கு நேரமா எந்திரிச்சு எந்திரிச்சு பழகிட்டு இப்பெல்லாம் தூக்கம் வர்றதில்ல. அந்த டைமுக்கு சரியா முழிப்பு வந்துடும்.
சரி சரி, சாமி எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்.
மாமா மட்டும் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லட்டும், எல்லாரும் வந்து இங்கே தானே இருக்க போறோம்.
சரிங்கப்பா சரிங்கப்பா, லீவுக்கெல்லாம் வாங்கப்பா, வந்து எல்லாம் இருந்துட்டு போலாம்.
நாங்க உங்களை அங்க வர சொல்றோம், நீங்க அங்க வராம எங்களை இங்க வர சொல்றீங்களா?
எங்கப்பா இந்த வயசான காலத்துல இங்கிட்டே காலத்தை ஓட்டிக்க வேண்டியதுதான். எங்க அங்க இங்கன்னா அலைஞ்சுக்கிட்டு கிடக்கிறது.
வயசான காலத்துல ரெண்டு பேத்துக்கு நாங்க என்ன தனியாவ உழ வச்சு ஆக்க போறோம்? நாங்க ஆக்கிறதுல ஒரு புடி சாப்பிட போறீங்க. அதுவும் இல்லாம இப்பெல்லாம் சுத்தமா சாப்பாடே இல்லை போல இருக்குது. இப்படி இங்க இருந்து கஷ்டப்படுறதுக்கு அங்கிட்டாவது வாங்கன்னு சொல்றோம், வரவும் மாட்டேங்கிறீங்க. அங்க மச்சான் வீட்டுக்கும் போக மாட்டீங்க. ஒத்தையால இப்படி இருக்கணும்.
வாரம் வாரம் வாராம எங்க போறோம்? சரி இருங்கப்பா, குளிரும் இந்த சொட்டர் எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மாமா.
அதெல்லாம் இருக்குப்பா, நீங்கெல்லாம் வந்தா போடணும்னு சொல்லி எல்லாம் வாங்கி வச்சிருக்கோம். எங்க நாங்க என்னத்த போடுறோம், நாங்க எதையும் போடுறது இல்ல.
ஆச்சி, உங்க புள்ளைய எந்த நேரத்துல தான் பெத்தீங்க? எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க, அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, கத்திக்கிட்டே இருப்பாங்க.
ஏண்டா பெத்த தாய்க்கிட்டே பெத்த பிள்ளைய பத்தி இப்படி சொல்றீங்களேடா?
ஒரு நாள் பள்ளிக்கூடத்துக்கு லீவ் போடுறேன்னு சொன்னா கூட லீவ் போட விட மாட்டாங்க.
நீங்க படிச்சா நீங்க தான் எடுத்துக்க போறீங்க, அவளா தூக்கிக்கிட்டு போற?
நீயும் உங்க புள்ள மாதிரியே பேசுற. அப்ப உன் கூட நாங்க பேச மாட்டோம்னு சொல்லிட்டேன்.
சரிடி தங்கம், சரிடி தங்கம்.
அப்பாச்சி நீங்க ஊருக்கு வருவீங்க?
வாரம் வாரம்.
நீங்க வந்தா தான் நாங்க லீவ் போட்டுட்டு இருப்போம், இல்லைன்னா லீவே போட விடாத அம்மா.
தீபாவளிக்கு வாரம் சரியா? வாங்கப்பா உள்ள வாங்க.
தம்பி இந்தாங்கப்பா, சொட்டு போட்டுக்கோங்க.
ஆ கொடுங்க மாமா.
அப்படி ஆயிடுச்சுடா, எடுத்துருவோம். என்னங்கடா இது, இதுங்க ரெண்டு எப்போ எந்திரிச்சுது? ஆ அதெல்லாம் பிள்ளைங்க வெள்ளனே எந்திரிச்சிட்டாங்கம்மா. நான் கோலம் போடவும் ரெண்டு பேர் வந்து உட்காந்துருந்தாங்க வெளியே. அதானே அங்கெல்லாம் வீட்டில் பள்ளிக்கூடம் போகணும், எந்திரிங்க எந்திரிங்கடினா 8 மணி ஆனாலும் எந்திரிக்க மாட்டாளுங்க. இங்கே 6 மணிக்கெல்லாம் எந்திரிக்கிறாளுங்க. நல்லா விவரமானவங்க தான் ரெண்டு பேரும். சரி இந்தாங்க எல்லாம் டீ எடுத்துக்கோங்க. முதல்ல மாப்பிள்ளைக்கு கொடு. ஆ அவர் கொஞ்சம் ஆறுனாப்பில் தாம்மா குடிப்பாரு, ரொம்ப சூடாக குடிக்க மாட்டாரு. நீங்களாம் சூடாக குடிப்பீங்களா? நீங்கள் எடுத்துக்கோங்க. சரி சரி.
அப்புறம் மகா, மணி ஆயிடுச்சு, நம்ம அத்தை வீட்டுக்கு போயிட்டு வந்துருவோமா? ஒருவேளை வேலைக்கு எதுவும் போயிட்டாங்கன்னா அப்புறம் பேச முடியாது.
இப்பயே எங்கப்பா போறீங்க?
சாப்பாடுலாம் ஆக்கிறேன், சாப்பிட்டுட்டு அப்புறம் போகலாம்.
இல்லைங்க அத்தை, பேச வேண்டியதுக்காக தான் வந்தோம். பேசி முடிச்சிட்டோம்னா அப்புறம் கூட பொறுமையா இருந்துட்டு போகலாம். இல்லைன்னா அவங்க வெளியே கிளம்பிட்டாங்கன்னா அப்புறம் இன்னைக்கு பேச முடியாம போயிடும் அத்தை. அதுவும் இல்லாம பிள்ளைங்களுக்கு படிப்பு லீவு சொல்லிட்டு வந்திருக்கோம். அப்புறம் படிப்பு கெட்டு போயிடும் பார்த்துக்கோங்க.
அப்போ என்னன்னு பேசிட்டு வாங்க, நான் வீட்டில் சமைச்சிட்றேன், இங்கே சாப்பிட்டுக்கலாம். ஏம்மா நேற்றே அவங்க வேற ஃபோன் பண்ணாங்கம்மா, வாங்க வாங்கன்னு. நைட்டும் போகல, பகல்லையும் சாப்பிட்லன்னா எதுவும் நினச்சிக்குவாங்க. இப்போ நான் காலையில் சமைச்சு வைக்கிறேன் நாங்கள், அதனால் இப்போ அங்கே நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம். சாயங்காலம் வேற அண்ணன் வீட்டுக்கு வேற போயிட்டு வந்துடணும்.
என்ன அப்ப சாயங்காலம் ஊருக்கு கிளம்புறது இல்லையா? அங்க போறோமா?
இல்லைங்க, வர்றது வந்துட்டோம். அண்ணன் வீட்லேயும் ஒரு எட்டு போயிட்டு வந்துட்டா பரவாயில்ல, இல்லைன்னா அம்மா வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே போகிறேன், இங்கே வரக்கூட இல்லைன்னு சொல்லி ஒரு மாதிரி நினச்சிக்குவாரு.
சரி, அப்ப நீங்களே இருந்துட்டு வாங்க. நான் பேசி முடிச்சுட்டு நான் அப்ப கிளம்புறேன்.
எங்கே கிளம்புறேன்றீங்க? இருங்க, இன்னைக்கு ஒரு நாள் தானே, முடிச்சுவிட்டு ராத்திரி 12 மணி பஸ்ஸுக்கு ஏறிடுவோம்.
ஆமாம்மா, ராத்திரி 12 மணி பஸ்ஸுக்கு ஏறிடுவோம்மா.
ஆமா ஆமா, இவங்க ஏறுற அழகு தெரியாது. இப்ப ஆட்டம் போட்டுட்டு நைட்டு 9 மணிக்கெல்லாம் படுத்துற வேண்டியது, 12 மணிக்கு எழுப்புனாலும் எந்திரிக்க மாட்டாங்க.
தம்பி, அதெல்லாம் நாங்க எழுப்பி விட்டுறோம்ப்பா, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க.
சரி, அப்ப என்னமோ பண்ணுங்க.
அப்பனா மத்தியானம் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு பார்க்குக்கு போயிட்டு வந்துடவாமா? பிள்ளைங்க பார்க்குக்கு போகணும்னு வச்சுங்க. முதல்ல இங்கே என்னன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் மற்றதை பார்த்துக்கலாம். முதல்ல இருந்தாங்க இதெல்லாம் எடுத்து குடிங்க.
அம்மாவுக்கு ஊட்டி வந்தாலே கிளம்ப மனசு வராது.
அத்தை அத்தை
என்னடா இது, விளக்கமாறும் கையுமா வந்துகிட்டு அத்தை சொத்தன்ட்டு வர. என்னம்மா மருமகளே, சொல்லுமா.
அத்தை, நடுத்தருவில் தானே உட்காந்துருக்கீங்க?
நான் ஒண்ணும் நடு தெருவுல உட்காரலமா, வீட்டு வாசல்ல தான் உட்கார்ந்திருக்கேன். என்ன?
அத்தை ஒரு நிமிஷம் வாங்க அத்தை.
என் வாய் கிண்டணும்னே காலையிலே இது இது பண்ணிட்டு இருப்பா. எங்கம்மா வரணும்?
அத்தை உங்க முகத்துல தான் அத்தை முழிக்கணும், வந்து நில்லுங்க அத்தை.
என் முகத்துல முழிக்கணுமா? என் முகத்துல அவ முழிக்க மாட்டாளே.
அத்தை வந்துட்டீங்களா?
வந்தாச்சு வந்தாச்சு.
அத்தை, முழிக்க போறேன் முழிக்க போறேன்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? இந்த உலகத்துல இப்படி ஒரு மாமியார் மருமகளை நான் பார்த்ததே இல்லையே. மாமியார் வெளியே உட்காந்துருக்க, மருமக விளக்கமாறும் கையுமா வந்து மாமியார் முகத்துல முழிக்கணும்னு ஆசைப்பட என்ன ஒரு ஆச்சரியம்.
1 2 3.
என்னம்மா முழிச்சிட்டியா? போதுமா?
போதும் அத்தை, பல்ல முடிக்கோங்க, ஏன்னா கண்ணு கூசுது, பார்க்க முடியல.
ஏண்டி அம்மா, என்னைக்கு என் முகத்துல முழிக்க மாட்ட, இன்னைக்கு என்ன புதுசா என் முகத்துல முழிக்கணும்னு அத்தை அத்தை அத்தைன்னு கூப்பிடுற? ஏன்?
அது ஒன்றும் இல்லத்த, ஃபோனில் பார்த்தேன், என்னை பார் யோகம் வரும்னு கழுத முகத்தில் முழிச்சா யோகமெல்லாம் வருமா, அதுதான் அத்தை.
அது கழுத முகத்துல முளைச்சா என்னை பார் யோகம்னு வரும், என் முகத்துல முழிச்சாவா யோகம் வரும்?
அத்தை, இதுக்குன்னு கழுதியை வீட்லயா வளர்க்க முடியும்? ஏற்கனவே தண்டத்துக்குன்னு ஒரு கழுதியை வளர்க்குறேன். இதுல நாலு கால் கழுதியை வேற வளர்க்க முடியாதுல்ல. அதான் உங்க முகத்துல முழிச்சேன்.
இருபட்ட சிரிக்கி என்ன வார்த்தை பேசிவிட்டு போற? அடியே, ஒரு காலத்துல என்னைய பார்த்து பயந்துகிட்டு திரிஞ்ச, இன்னைக்கு என்னை கழுதன்னு சொல்லிக்கிட்டு போறியா? கொஞ்ச நாளாவே பார்த்துக்கிட்டு தாண்டி இருக்கேன், ஓவரா ஆடிக்கிட்டு இருக்க. ரொம்ப ஆடாத, அப்புறம் டங்கு வார அந்து போயிடும்டி, டங்கு வார அந்து போயிடும்.
அதெல்லாம் அருகும் போது பார்க்கலாம் அத்தை.
எல்லார் வீட்லயும் தான் மருமக இருக்காளுக. எப்படியெல்லாம் மாமியாருக்கு பயந்து நடுங்கிக்கிட்டு இருக்காளுக. இவ என்னைக்குதான் பையனை பெத்து போட்டாலும் ஏதோ ஆம்பளை வாரிசுன்ற ஒரே காரணத்துக்காக இவ பண்றதெல்லாம் பல்ல கடிச்சுக்கிட்டு போறேன். இல்லன்னு இருந்திருக்கணும். இந்த முடியல. நீ பாதி யோகம் வருமா? வரும் வரும்.
அத்தை, ஐயா வாயா சந்தோஷ், வாமா வாமா, வரவே மாட்டிக்கிறீங்க. ஆ? நாங்க கூட அடிக்கடி வந்துட்டோம், நீங்க தான் ஊர் பக்கம் வர்றதே இல்ல.
எங்களுக்கு கூட பிள்ளைய படிக்க வைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லலாம். உங்களுக்கு என்ன வந்துட்டு போறதுக்கு? எங்கம்மா போல சரியா இருக்கு. உட்காருங்க உட்காருங்க. எங்கம்மா நம்ம வீட்டு வாயடி எங்க போனா? அது 9 மணி ஆனா தான் எந்திரிக்கும். அது முன்ன படுக்கையிலேருந்து எந்திரிக்க மாட்டாமா. அதுவும் நம்ம காப்பி கொண்டு போய் எழுப்பணும், தலைமாட்டில் வச்சு எந்திரி எந்திரின்னு. அப்பதான் எந்திரிச்சு வெளியே வருவா மகாராணி. சரி சரி, இந்தாங்கம்மா, இதுல தீனி இருக்கு. அப்புறம் ஊர்ல இருந்து கொண்டு வந்த காய், முருங்கைக்காய், கிழங்கு இதெல்லாம் இருக்கு. எடுத்து வச்சுக்கோங்க. எதுக்குப்பா இதெல்லாம்? அங்கேருந்து சமைக்க கிட தூக்கிட்டு வரீங்களா நீங்க? இதெல்லாம் தான் இங்கேயே கிடைக்குதே.
ஏத்த நாங்க ஊருக்கு போறோம்னு சொன்னோனையுமே சாமி அந்த நேரத்துல கொண்டு வந்தான், அதுதான் கொண்டு வந்தோம்.
சரிப்பா சரிப்பா. சரி, வந்து உட்காந்து நின்றுக்கிட்டே இருக்கீங்க பாருங்க. உட்காருங்க உட்காருங்க.
வந்தவங்களுக்கு சாப்பாடு தான் ஆக்கு, முதல்ல காப்பி தண்ணி வச்சு கொடு.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம். வரும்போது தான் நாங்கள் காப்பியெல்லாம் குடிச்சிட்டு வந்தோம். எதுவும் வேண்டாமா. நீங்கள் சோறு ஆக்குற நீங்களும் அதையே ஆக்குங்க, நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம். அதெல்லாம் நீங்கள் வருவீங்கன்னு சொல்லி காலையில் வெள்ளனையே எல்லாமே ஆக்கி வச்சுட்டேன். பிள்ளைங்க எங்க? பனி அதிகமாக இருக்குது, பிள்ளைங்க வேண்டாமா, பிள்ளைங்க இங்கே இருக்கட்டும், அப்புறமேட்டுக்கு நான் அனுப்பி விட்றேன் நாங்கள். சரிம்மா சரிம்மா.
ராத்திரியே நீங்க வருவீங்கன்னு நாங்க பாத்துக்கிட்டு இருந்தோம், ஆனா ஆளே வரல. அப்புறம் தான் சரி 10 மணிக்கு மேல படுத்துட்டோம். இல்லைங்க மாமா, பஸ்ல வந்தது ஒரே அலைச்சல் பாருங்க. அதான் சரி அடிச்சு போட்ட மாதிரி தூக்கம் வந்தோடனே தூங்கி எந்திரிச்சதே தெரியல. ஆ சரிங்கப்பா, சரி சரி சரி.
ஏங்க வந்த விஷயத்த பேசுங்க.
அப்புறம் மாமா, அத்தை உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஃபோனில் பேசினதை உங்களுக்கே தெரியும். நம்ம பெரியப்பா வீடு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இப்போ ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இருக்காங்க. இந்த மாதிரி நேரத்தில் அவங்களுக்கு நம்ம தான் ஆறுதலாக இருக்கணும். ஏன்னா சின்ன வயசுல எங்களை பெரியம்மா கஷ்டப்படுத்தினாலும் பெரியப்பா நல்லா பார்த்துக்கிட்டாரு.
இப்போ முத்துக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு நாங்கள் எல்லாருமே ஆசைப்படுறோம். அவனுக்கும் வயசாகி போச்சு, நீ நம்ம வீட்டில் செல்விக்கும் வயசாகி போச்சு. எல்லாரும் குடும்பம் அப்படி இப்படின்னு வாழ்க்கையை போய்கிட்டு இருக்கு. இவங்களுக்கு மட்டும் ஒரு நல்ல வாழ்க்கை அமையாம இருக்கு. அதான் சரி, ரெண்டு பேத்துக்கும் ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டா கூட அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பாங்க. நீங்க தான் ஏதோ பார்த்து முடிவு பண்ணணும்.
ஏம்பா சந்தோஷ், நான் இப்படி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதப்பா. என்னைக்குமேயா நீங்க கஷ்டப்பட்டதெல்லாம் நான்லாம் கண்ணால பார்த்துருக்கேன், இல்லைன்னு சொல்லல. உங்க அத்தைக்காரி வந்து எப்பயுமே என்கிட்ட புலம்புவா, இப்படி இருக்காங்க பிள்ளைங்க சாப்பிடாம வைக்காம அப்படி இப்படின்னு. உங்களையே அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தினவ என் பிள்ளையெல்லாம் எம்மாத்திரம். என் பிள்ளையெல்லாம் நான் அடிக்காம கொள்ளாம கூட வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது அவங்க அடிச்சு ஏதோ கொடுமைப்படுத்தினாங்கன்னா நான் எங்க போறது? நான் என்ன 10 பிள்ளைங்கள பெற்று வச்சிருக்கேன், ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு பெற்று வச்சிருக்கேன். அதையும் அந்த குடும்பத்தை கட்டி கொடுத்து புள்ள சீரழிஞ்ச வாழ்க்கையை நான் பாக்குறதா? ஏற்கனவே அந்த சரணம் பையன் 1க்கு 2 அத்தனை கல்யாணம் பண்ணியும் ஒன்னும் உருப்படல, பிள்ளைங்கள அம்புட்டு பாடுபடுத்தி இருக்கானுங்க. அந்த வீட்டுக்கு போய் நான் புள்ளைய கட்டி கொடுக்க முடியுமா? பாழங்கிணறுன்னு தெரிஞ்சு புள்ளைய அதே இடத்துல தள்ளி விட முடியுமா? சொல்லு பாப்போம். கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் வளர்த்துருக்கோம். சரி என்னைய விடு, நீயும் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்க, இப்படியாப்பட்ட குடும்பத்துக்கு நீ கட்டி கொடுப்பியா? சொல்லு பாப்போம்.
மாமா, நீங்க பேசுறதெல்லாம் வாஸ்தவமான பேச்சு தான், எல்லாமே சரியா தான் இருக்கு. நான் இருந்தாலும் கொஞ்சம் யோசிக்க தான் செய்வேன்.
நீ ஏன் யோசிப்பன்ற? அப்புறம் நான் எப்படிப்பா கொடுப்பேன்?
இல்ல மாமா, நாங்க எல்லாருமே இருக்கோம் மாமா. அப்படியெல்லாம் செல்வியெல்லாம் தண்ணி தெளிச்செல்லாம் விட்டுற மாட்டோம். ஏன்னா நம்ம சொந்தத்துக்குள்ளே வந்துச்சுன்னா நாங்களும் அரவணைச்சு பார்த்துப்போம் வச்சுப்போம். அதுவும் இல்லாம முத்து ரொம்ப பையன், நல்ல பையன். அவங்க ரெண்டு பேரும் பண்ணின பாவத்தினால இப்ப வரைக்குமே முத்து தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். வெளியில ஏதாவது பொண்ணு பார்த்து கட்டி வைக்கலான்னு பார்த்தா பெரியப்பா ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. சொந்தத்துக்குள்ள கட்டி வச்சு அவன் சொந்தத்துக்குள்ளே இருக்கணும், எனக்கே ஏதாவது ஒன்று ஆகி போச்சுனாலும் கடைசியில அவன் சொந்தம் இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. அதனாலதான் கேட்டு வந்திருக்கோம். எனக்காக நான் உங்ககிட்ட இது ஒரே ஒரு உதவியை மட்டும் கேட்குறேன், தயவு செஞ்சு இந்த ஒரு ஹெல்ப்பை மட்டும் பண்ணுங்க. செல்விக்குன்னு நீங்க எந்த நகை நட்டும் போடவும் வேண்டாம், அதெல்லாம் அவங்க யாரும் எதிர்பார்க்கல. நான் போடுறேன், என் தம்பிக்காக நான் போடுறேன். தயவு செஞ்சு எனக்காக ஒரே ஒரு தடவை மட்டும் மனசிறங்கி வாங்க மாமா, ப்ளீஸ் மாமா. அதுவும் இல்லாம பெரியப்பாவோ இப்பயோ அப்பயோன்னு தான் இருக்காரு, உடம்பு முடியாம. அவரோட கடைசி ஆசை இது ஒண்ணுதான். சாகுற நேரத்துல கூட அவர் சாகக்கூடாது, நல்லா இருக்கணும், தீர்க்காயுசா இருக்கணும்னு தான் நான் வேண்டுறேன். அப்படி எதுவும் சாகிற மாதிரி இருந்தாலுமே அவரோட கடைசி ஆசையை நிறைவேற்றி வைக்காம போயிட்டோம்னா அந்த ஒரு குறையாவே போயிடும்ல. போகும்போது கூட அவர் நிம்மதியா போகணும்னு நாங்க எல்லாருமே நினைக்கிறோம். தயவு செஞ்சு இந்த ஒரே ஒரு உதவி மட்டும் செய்யுங்க மாமா, ப்ளீஸ் மாமா.
என்னப்பா சந்தோஷம், நீ இப்படி ஒரு நெருக்கடியை கொடுக்குற? உண்மையை சொல்ல போனோம்னா எனக்கு அந்த குடும்பத்துக்கு கட்டி கொடுக்கறதுக்கு சுத்தமா விருப்பமே கிடையாது. ஏன்னா அது ஒரு குடும்பமா அது ஆத்தா அப்படி பையன் அப்படி, அது எனக்கு வந்துட்டு அவ்வளோ இதா இருக்கு. அப்படியாப்பட்ட குடும்பத்துல கட்டி கொடுக்கவே எனக்கு மனசு இல்லை. மாமா நீங்க அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. ஏன்னா இப்போ அவங்க கூட வந்து பெரியம்மாவும் இல்லை, சரவணனும் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் தான் இருக்காங்க. அவங்க ஏதோ ஜெயிலில் தான் இருக்காங்க. அவங்க வெளியவும் வரப்போறதில்ல. இவங்களுக்கு குடைச்சல் கொடுக்கறதுக்கு யாருமே கிடையாது. செல்வியை நாங்க பார்த்துப்போம். நீங்க தைரியமா கட்டி கொடுக்கலாம், நாங்க இருக்கோம். இங்க பாருங்க, மகாவின் தான் நான் கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணோம். இப்ப நாங்கெல்லாம் நல்லா இல்லையா? அந்த மாதிரி நீங்களே பெருமைப்படுற அளவுக்கு முத்து நல்லா வச்சுக்குவான். நல்ல பையன், அவனுக்கு நான் கேரண்டி.